ஜீவசமாதி அங்கே போகணுமா? அங்கே போகணுங்களா?
தம்பி கேட்டுக்கிறாரு திருப்பதி தேவஸ்தானத்தில்.
தேங்காய் 3 தேங்காய் வேணுமா? ஒரு 2 தான் இருக்கு. ஆ.
அம்மா யார் ஜீவாத்ம மட்டும் பண்ணீங்க? இந்தப்பா பேசடிப்பா. அண்ணா அடுத்தது மதனகோபால் சாமி வாங்க. ஜீவாத்ம பண்ணிட்டு வாங்க, ஜீவாத்ம பண்ணிட்டு வாங்க. ஓங்கார மகாஸ்வரூபானாய அம்பிகா தேவி தேவதாய நம. சர்வருத்ராய ருத்ரபதே நம. ஓங்கார மகாமூர்த்தி அம்பிகா தேவி தேவதாய நம. மகாமூர்த்தி தேவி தேவதாய நம. வர்ணகலச மகாமூர்த்தி அம்பிகநாதாய சர்வசித்திப்பிரதாய சர்வரட்சகாய.
சாப்பாடு போட்டு வச்சாச்சு.
இங்கே வந்துட்டா பெரம்பூரில் ஒரு குரு பூஜை ஒன்று.
லோகோ அன்பு பாபா 9/4/2014. லோகோ அன்பு பாபா. Perambur BB road junction, Vyasarpadi, அந்த பக்கம் வியாசர்பாடி, இந்த பக்கம் பெரம்பூர் மயானம் உட்புறம். நல்லா இருக்கேன் ஐயா. வணக்கம் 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 வணக்கம். முடிஞ்சதா? நடக்குதா?
வச்சிருக்கா.
ம் சரி.
போங்க போங்க.
நம்ம லோகோ பாபா சமாதி ஆகிறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி இவர் தான் என்னை கூப்பிட்டு போய் அங்கே காமிச்சார். பிறகு தகவல் வந்தது பழக்கடை ரவி மூலமாக, பழக்கடை குமார், அப்புறம் போலீஸ் ரவி, நம்ம பிதாஜி ரவி எல்லாம் அப்புறம் நண்பர்கள்லாம் சேர்ந்து 11 வருஷம் ஆயிடுச்சு அடக்கமாகுது சாமி. ஒரு வாரமாக 3 நாள் முன்னாடி பார்த்தோம் நாங்கள் ரெண்டு பேரும்.
யோகதண்டம்ட்டு எல்லா ஜீவ சமாதியெல்லாம் எடுத்து கவர் பண்ணுறோம். பார்த்த சாதின்னு என்னுடைய பழைய நண்பர், 20-30 வருஷம் இருக்கும். என்ன சார் இது 30 வருஷம் இருக்குமா?
ஆச்சு ஆச்சு.
எல்லா ஜீவ சமாதியும் டெய்லி பண்ணுவார். வடபழனியில் யோகதண்டம்ட்டு ஒரு சேனல் நடத்துகிறார்.
மதனகோபால் சுவாமி ஜீவசமாதி லோகபாபா.
ராசி இது பண்ணுறதுக்கோசம் இது அதனால சப்ஸ்கிரைபர் கம்மியாக இருக்கும். வரும் தேட. சமரச ஜோதி தானே யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா அருள்ஜோதி
வாங்க.
எல்லா தாச்சு எல்லா தாச்சு.
அருள்ஜோதி இவர்
மதனகோபால் சுவாமி லோகோ அன்பு பாபா, லோகோ அன்பு பாபா, அது மதனகோபால் சுவாமி பக்கத்தில் லோகோ அன்பு பாபா. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம், நல்லோர் நினைத்த நலம். மகான் இவர் வந்து பாரிஸ் மண்ணடி கிட்ட சுப்பராவ் சுவாமிகள் இருந்தார். இந்த சமாதி வந்து சுப்பராவ்னு ஒருத்தருடைய சமாதி. இது வந்து சக்திவேல் ஐயா. இவர் ஜீவ சமாதி எங்கே இருக்குன்னா நம்ம செங்குன்றம் காரன் சோழவரம் காரனோடை வழியாக சோத்து பெரும்பேடு குதிரைப்பண்ணை பக்கத்தில் கல்லுக்கட்டி சாமி ஜீவசமாதி பக்கத்திலே இருக்குது சக்திவேல் ஐயா. அவருடைய 5ஆம் ஆண்டு குரு பூஜை என்னைக்குன்னா அடுத்த பூசம்னு நினைக்கிறேன். ஆமாம், இன்றைக்கி பூசம், அடுத்த பூசம் 4/5/2025 ஞாயிற்றுக்கிழமை. இப்போ லோக பாபாவும் பூசம், இவருக்கும் பூசம். இது பங்குனி பூசம், இது வந்து சித்திரை மாதம் பூசம். 4/5/2025. சக்திவேல் மகான் நல்லோர் நினைத்த நலபுருக. 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம், சித்தர் மதன கோபால் சாமி ஜீவசமாதி மற்றும் லோகோ அன்பு பாபா ஜீவசமாதி, சித்தர் சுப்பராவ் சாமி ஜீவசமாதி. இன்னைக்கு லோகோ அன்பு பாபா 11ஆம் ஆண்டு குரு பூஜை. சென்னை பெரம்பூர் லோகோ ரயில் நிலையம் அருகில் தவம் செய்தவர். நன்றி, வணக்கம். இந்த அரிசிக்கடை மாடியில் தான் அன்னதானம் நடைபெறுகிறது. இடம் உதவி எல்லா குரு பூஜைக்கும் இவர் தான் செய்கிறாங்க. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம், Siddhars blessings live prayers for you, Yogathandam Pon Parthasarathy, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTuber Siddhar Secrets 9382689814, 9382689894. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே.
250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.